அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் பார்க்க போகிற முக்கியமான விஷயம், ரெண்டு நம்மளுடைய நேயர்கள் கேட்ட ரெண்டு வித்தியாசமான இடத்துல இருக்கக்கூடிய ஒரே பயிர். ஒன்று மணப்பாறை, அங்கே ஃபுல்லாக செம்மண், செம்மண் சரளை, மணல் நிலம் அவங்க. அதே மாதிரி கள்ளக்குறிச்சி ஃபுல்லாக களி நிலம் அல்லது க களித்தன்மையோடு கூடிய மணல் நிலம், கருப்பு மண் அல்லது சுண்ணாம்போட சேர்ந்த மண், ஒரே பயிர் எலுமிச்சை. ரெண்டு பேரும் நல்லா வரலங்கிறாங்க. ஏன் வரல? இவங்க மணப்பாறையில் இருக்கவங்க நம்ம பண்ணக்கூடிய தவறு என்ன? மரத்தோட அடித்தண்டுலேருந்து குறைந்தபட்சம் மூணு அடி தள்ளி வட்டம் போட்டு அங்கே தான் தண்ணி கொடுக்கணும். பாசனம் பண்ணுற தண்ணி செடியை தொடக்கூடாது. அந்த பயிர் அமில பயிர் எலுமிச்சை. தேவையில்லாத ஒரு வருஷம் காய்ச்சதுக்கப்புறம் தேவையில்லாத உள்ளே இருக்கக்கூடிய காய்ந்த கிளையெல்லாம் வெட்டி எடுத்துடணும். நல்லா பூக்கிற மாதிரி, நோய்வாய் படாமல் இருக்கிற மாதிரி, பூச்சி கடிக்காமல் இருக்கிற மாதிரியான திரவங்களை தெளிக்கணும். உயிர் உரங்களில் நான் என்ன சொல்லியிருக்கேன்? சூடோமோனாஸுங்கிற திரவம், வெர்டிசீலியம் லக்கானி, இந்த ரெண்டு திரவத்தை மட்டும் நூறு லிட்டருக்கு ஒவ்வொரு லிட்டரு கலந்து ஒரு கிலோ நாட்டு சர்க்கரை கலந்து வச்சுருந்துட்டு ஒவ்வொரு பதினைந்து நாள் அல்லது ஒவ்வொரு மாதமும் ஒரு முறை தெளிங்க. இதை நான் சொல்லியிருக்கேன். ஒன்று இதை செய்யுங்க. அப்படி இல்லைன்னா இன்னொரு எளிமையான கரைசல் இருக்குது, செஞ்சு பாருங்கள். இரநூறு லிட்டர் ட்ரம்மு, ரெண்டு லிட்டர் ஆமணக்கு கொட்டமுத்துன்னு சொல்லுவோம்ல, ஆமணக்கு எண்ணெய், அது கூட பதினஞ்சு லிட்டர் கோமியம், ஐந்து லிட்டர் மீனமிலம். பதினஞ்சு நாள் வைங்க. பத்து லிட்டர் தண்ணிக்கு ஒரு லிட்டர் கலந்து தெளிங்க. இது மணப்பாறைக்கு. அதே இது கள்ளக்குறிச்சி அப்படின்னு சொன்னால் களிமண் நிலத்துலன்னா நாங்கள் ஐந்து நாளைக்கு ஒரு முறை தண்ணி சொல்லியிருக்கேன், அல்லது ஏழு நாளைக்கு ஒரு முறை தண்ணி சொல்லியிருக்கேன். நீங்கள் பத்து அல்லது பன்னெண்டு நாளைக்கு ஒரு முறை தான் தண்ணி தரணும். தேவையில்லாத கிளைகளை வெட்டணும். தரையிலிருந்து ஒரு அடி உயரத்தில் இருக்கக்கூடிய எல்லா கிளைகளையும் வெட்டுவான் வச்சு சிசர்ஸ் வச்சு வெட்டிடணும். சூரிய ஒளி உள்ளே வர்ற மாதிரி இருக்கணும். நீங்கள் வெளியிலேருந்து அந்த பயிரை பார்த்தீங்கன்னா நடுத்தண்டு தெரியணும். அடர்ந்து இலைகள் இருக்கக்கூடாது. இருந்துச்சுனாலே பூக்காது, காய்க்காது. தேவையில்லாத கிளையெல்லாம் வெட்டி விடுங்க. எங்கேருந்து பார்த்தாலும் நடுத்தண்டு தெரியணும். ஓகேங்களா? இலையில் மஞ்சள் வட்டம் வர்றதோ, சிவப்பு புள்ளி வர்றதோ, இலை கசங்கிறதோ, காய் மேலே சொறிக்காய் வர்றதோ, அல்லது சிவப்பு நிறத்தில் வட்ட வட்டமாக வர்றதோ, கையில் தடவுனா சிவப்பாக ஒட்டுறதோ, இதெல்லாம் இருக்கக்கூடாது. இதெல்லாம் என்ன சொல்லுன்னா, அளவுக்கு மீறி தண்ணி தந்திருக்கீங்க, அதனால் அழுகல் வந்திருக்கு, அதனால் இந்த நிறம்லாம் வந்திருக்கு. இப்போ நீங்கள் என்ன செய்யணும்? ரெண்டு இடத்துக்காரங்களும் செய்ய வேண்டிய ஒரு காரியம் இருக்குது. இரநூறு லிட்டரு ட்ரம்மில் இருபது லிட்டரு கோமியம், பத்து அல்லது பதினைந்து கிலோ இந்த செவுத்து கடிக்கிற சுண்ணாம்பு இருக்கு இல்லைங்களா, செம் பவுடர்னு சொல்லுவாங்கள்ல, அதை கலந்துக்கங்க. மிச்சத்துக்கு தண்ணி ஊற்றிக்கங்க. நல்லா கலக்கிட்டு மரத்துக்கு ரெண்டு லிட்ரு. எலுமிச்சைக்கு சுண்ணாம்பு முக்கியங்க. சுண்ணாம்பு கொடுக்கலன்னா எலுமிச்சையில் இந்த வட்டமாக ஒரு ரவுண்டு வரும் பார்த்துருக்கீங்களா? வெள்ளை கலரில் வட்டமாக ஒரு ரவுண்டு வரும். அந்த காயை நீங்கள் விற்க முடியாது. காயை தொட்டிங்கன்னா பிசுக்குங்க உள்ளே இருக்கிற அந்த திரவம்லாம் வெளியே வந்துடும். ஒரு தோல் கட்டமைப்பு இருக்காது. தயவுசெய்து சொல்கிறேங்க, இந்த திரவத்தை சுண்ணாம்பு அப்புறம் கோமியம் இது ரெண்டும் மரத்தை சுற்றி ஊற்றணும். ஒன்று. ரெண்டாவது, எருக்கு இலை கரைசல் தயார் பண்ணி மாதம் ஒரு தடவை, பதினைந்து நாளுக்கு ஒரு முறை, பத்து நாளைக்கு ஒரு முறை தெளிச்சுக்கிட்டே வாங்க. அப்படியே அந்த எலுமிச்சையெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா ஊறி தோல் மென்மையாகி, அதாவது வியாபாரிக்கிட்ட கொண்டு போய் கொடுக்குறப்ப அவனுக்கு பார்த்தாலே அந்த மினுமினுப்புலேயே உங்களுக்கு காசு கூட வரும். ஒரு சிப்பத்தோட ரேட்டு கூடும். ஒரு காயை எடுத்து பார்க்குறாங்க, அமுக்கி பார்க்குறாங்க, அந்த ஜூசினஸ், அதாவது உள்ள ஜூஸ் இருக்கக்கூடிய தன்மை தெரிஞ்சாலே உங்களுக்கு விலை ஜாஸ்தி. சாத்துக்குடியாக இருக்கட்டும், மேலே இருக்க தோல் வந்து பளீர்னு இருக்கணும், பள பள பளன்னு இருக்கணும், புள்ளி புள்ளியாக இருக்கக்கூடாது, கெட்டியாக இருக்கக்கூடாது, விலை போகாது. அதுக்கு தான் நான் எருக்கு கரைசல் கொடுக்க சொல்கிறேன். கொஞ்சம் தப்பு பண்ணக்கூடாதுங்க. நம்ம தப்பு பண்ணால் பண்ணோம்னா நல்ல விலை கிடைக்க போகுது, பார்த்துக்கங்க. மீண்டும் சந்திப்போம்.